வணக்கம். பொதுவாக காலை உணவை தவிர்க்காமல் சாப்பிடுவது அன்றைய பொழுதை புத்துணர்ச்சியுடன் தொடங்குவதற்கு வழிவகுக்கும். அதே வேளையில் உணவை உட்கொள்வதற்கு முன்பாக வெறும் வயிற்றில் ஒரு சில உணவுகளை தவிர்ப்பது அவசியம். இல்லாவிட்டால் தேவையற்ற உடல் உபாதைகளை ஏற்படுத்தக்கூடும். அது என்னென்ன உணவுகள் என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்மில் நிறைய பேருக்கு காலை எழுந்தவுடன் காஃபி டீ சாப்பிட்டால்தான் அடுத்த வேலையே புரியும் என்பார்கள். ஆனால் வெறும் வயிற்றில் டீயோ காஃபியோ பருகுவது தவறான பழக்கம். அதிலுள்ள காஃபின் வயிற்று உபாதைகள் தோன்ற வழிவகுத்துவிடும். அதாவது குமட்டல், இரைப்பை அழற்சி போன்றவை ஏற்படக்கூடும். அதனால் காஃபி குடிப்பதற்கு முன்பாக காலையில் எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் தண்ணீர் பருகுவது நல்லது. தண்ணீரானது வயிற்றில் உள்ள ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தின் வீரியத்தை சமன் செய்து வயிற்றை சீராக இயக்க உதவுகிறது. தொடர்ந்து தண்ணீர் குடித்து வருவதால் உயர் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், மாரடைப்பு, உடல் பருமன், சிறுநீரக கோளாறு போன்ற நோய்கள் ஏற்படாமல் தடுக்க முடியும். அதே போன்று வெறும் வயிற்றில் மாத்திரை சாப்பிடக்கூடாது. அது வயிற்றில் உள்ள ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் கரைந்து வயிற்று படலத்தை அரிக்க தொடங்கிவிடும். இதனால் தேவையற்ற உடல் உபாதைகள் உண்டாகக்கூடும். டாக்டர் பரிந்துரைத்தால் மட்டுமே வெறும் வயிற்றில் மாத்திரை சாப்பிடலாம். அதே போன்று வெறும் வயிற்றில் தயிர் சாப்பிடக்கூடாது. அதில் இருக்கும் நல்ல bacteria நொதித்து வயிற்று உப்புசத்தை ஏற்படுத்தக்கூடும். அடுத்து வாழைப்பழம். வாழைப்பழத்தில் மக்னீசியம் அதிகம் இருப்பதால் அதனை காலையில் வெறும் வயிற்றில் உட்கொண்டால் அதிக அளவில் மக்னீசியம் இரத்தத்தில் கலந்துவிடும். அது சிலரது உடலுக்கு ஒத்துக்கொள்ளாமல் போய்விடும். மேலும் கார உணவுகளை வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் வயிற்றில் உள்ள அமிலத்துடன் காரம் சேர்ந்து கடுமையான எரிச்சலை ஏற்படுத்தக்கூடும். செரிமான கோளாறுகளும் உண்டாகக்கூடும். அடுத்து முக்கியமாக குளிர்பானங்களையும் வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாது. அது வயிற்று பகுதிக்கு செல்லும் இரத்தத்தின் அளவை குறைத்துவிடும். அதன் காரணமாக உணவு செரிமானமாவதற்கு தாமதமாகும். அடுத்து இளநீரை வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் அதிலுள்ள அமிலத்தன்மை வயிற்றில் புண்ணை உருவாக்கக்கூடும். அதாவது ஆகாரம் எடுத்த பின்னரே இளநீரை சாப்பிட வேண்டும். அதே போன்று வெறும் வயிற்றில் இனிப்பு பலகாரங்களை சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் அவை இன்சுலின் அளவை அதிகரித்துவிடும். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு Nalam Pera சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.